இவருக்கு தான் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடக்க போகுது. அதுதான் பிளட்டு கொடுக்க வந்திருந்தேன். இவர் கூடிய சீக்கிரம் உடம்பு சரியானு சொல்லிட்டு நாமளும் ப்ரே பண்ணிக்கலாம். மாதங்கி கண்டிப்பாக நம்ம பிரதர் சிஸ்டர் கண்டிப்பாக ப்ரே பண்ணிப்பாங்க. ஓகேவா? இவங்க தான் ஃபுல் கேர். நம்ம கூட டான்ஸ் ஆடுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். மாதங்கி சிஸ்டரை பார்த்துட்டேன். இவங்களுடைய மாமாவுக்கு தான் ஆப்ரேஷனு. ஒரு அஞ்சு யூனிட் தேவைப்படுது. அதான் ஃபஸ்ட்டு நான் கொடுக்க வந்திருக்கேன். இன்னும் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லியிருக்காங்களாம், அவங்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லாத பட்சம் நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் விருப்பம் உள்ளவங்க வந்து பிளட்டு தரலாம். ஓகேவா? இப்போ பிளட்டு தரது தான் பிளட் பேங்க் போகிறோம் இல்லையா? நீங்கள் நல்லா இருக்கியாம்மா? இங்கே நல்லா இருக்கு. டயர்டாக இருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் சுத்தவே நான் இங்கேருந்து சுற்றுறா போதும் போதும் ஆயிடுச்சு. ஒரு டெஸ்ட்டு ஒரு ஒரு பக்கம் போனல கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகே, உங்கள் முக்காடு போட்டதால உங்களுக்கு தெரியல. நான் டான்ஸ் அவங்களுக்கு போடுறேன் பாருங்கள். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் நிற்கிற இடம் ஜிஹெச் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் சென்னை. ஆக்சுவலாக எதுக்கு வந்திருக்கேன்னா, என் கூட ஒரு சிஸ்டர் டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க, மாதங்கி சிஸ்டர்ன்ட்டு. நிறைய மேடை காட்சியில் அவங்க கூட பண்ணியிருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க. அவங்க இல்லை, அவங்களுடைய மாமாவுக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, அது பிளட்டு கேட்டிருந்தாங்க. சரி, நம்ம பி பாசிட்டிவ் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஹெல்ப் பண்ணோம். அவங்களுக்கு காசோ பணமோ உதவியெல்லாம் தேவையில்லை, ஒரு பிளட்டு மட்டும் தான் கேட்குறாங்க. அது கொடுக்கலான்னு வந்தேன். ஃபோன் பண்ணியிருக்கேன், வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கோசம் வெயிட்டிங். உள்ளே வந்து பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் பயமாக இருக்குது. இதே இது இந்த சிறுநீரகவியல் இருக்கு இல்லையா, அரு அறுவையியல், இந்த இடத்துலலாம் லாஸ்ட் டைம் எங்கள் அப்பா அட்மிட் பண்ணியிருந்தோம். இந்த காலில் வீங்கி போச்சுன்ட்டு. இங்கே வந்தோன்னே எங்கள் அப்பா ஞாபகம் தான் எனக்கு வருது. எங்கள் அப்பா இங்கே வந்து ஈச்ச இந்த ஸ்ட்ரெச்சரை தர தர தரன்னு கூட்டின்னு போனாங்க. கூட்டின்னு ஸ்கேன் எடுக்கிறது எடுத்துன்னு போயிட்டு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இங்கே வந்தாலே எங்கள் அப்பா ஞாபகம் வந்துச்சு கொஞ்ச நேரத்தில். அதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கடைசி காலத்தில் எங்கள் அப்பா இங்கே ஒரு நாலஞ்சு நாள் இருந்தார். நாலஞ்சு நாளும் ஒரு ரெண்டு நாள் இருந்தார். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்போது. இப்போ எங்கள் அப்பா ஞாபகம் வந்துச்சு எனக்கு. அதான் இந்த இடத்துல வண்டியை பார்க் பண்ணிட்டு அங்கே தான் கூட்டின்னு வந்தோம். சரி, ஓகே, சிஸ்டர் வந்துன்னு இருக்காங்க. அவங்க மாமாவுக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ண போகிறாங்க. கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு குணமடைய நாமளும் பிரார்த்தனை பண்ணுவோம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஓகேவா? அவங்க தான் waiting. One twenty one block இதயவியல் சொல்லிட்டு ஒரு பிளாக் இருக்கான். சரி, எங்கன்னு கேட்டுன்னு போகலாம். அங்கே தான் இருக்காங்களா மூணாவது மாடியில், போய் பார்க்கலாம். ஆஸ்பத்திரி பார்க்க பயமாக தான் இருக்குது. நைட்டில் நடக்க முடியாது போல, ஜிலோன்னு இருக்கும் போல இருக்குது. Right, okay. எவ்வளோ பேருங்க ஸ்கேன் எடுக்க ஒரு லைன் இருக்குது, ஸ்ட்ரெச்சரில் கூட்டு போதெல்லாம் பார்த்தா நம்மளை கடவுள் நல்லா வச்சுருக்காருன்னு தான் சொல்லணும். ஓகே, இங்கே தான் நினைக்கிறேன்.
ஹார்ட் ப்ராப்ளம் வரதுக்கு முக்கிய காரணமும் சிகரெட்டு தான். இதை அவாய்ட் பண்ணாலே ஹார்ட் அட்டாக்லாம் வராது, அதான் சொல்லியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் அதான் போட்டிருக்காங்க. தேர்ட் ஃப்ளோர் வர சொன்னாங்க. லிஃப்ட்டில் ஒரே கூட்டமாக இருந்துச்சு. அதான் பொறுமையாக மாடி ஏறி வந்துருக்கோம். மூணாவது மாடி வந்துட்டேன். வார்டுக்குள்ளே வாங்கினாங்க. நான் பார்த்துட்டு இருக்கேன் எந்த வார்டு. எல்லாம் ஹார்ட் சம்மந்தப்பட்டது எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க போல இருக்குது. இது வார்டு இருக்குது என்னன்னு தெரியலையே. ஃபோன் பண்ணி பார்க்கலாம் எங்கே இருக்காங்கன்ட்டு. பயங்கரம் இருக்கு பாருங்க. ரெடி பண்ணுறாங்க போல இருக்கு லிஃப்ட்டு. இவ்வளோ பேர் ஒரு லிஃப்ட்டு. வந்துட்டேன். இந்த பக்கம் போனால் கேட் மூடி இருக்குது, பூட்டி இருக்குது. திறந்து வச்சா ஈஸியாக இருக்கும்ல, பூட்டி இருக்குது. இங்கே வந்து இதே ஒரு சிடிஎஸ்ன்னு இருக்கும். இந்த பக்கம் வர்றதுக்கு அந்த பக்கம் போய்ட்டேன் நான். ஓகே, இது திறந்துருந்தால் ஈஸியாக போய்ட்டுக்கலாம். இப்போ இறங்கி மறுபடியும் அந்த பில்டிங்கு போகணும். ஒரே பில்டிங் தான், நடுவில் ஒரு கேட் மட்டும் போட்டிருக்காங்க, பொதுமக்கள் இறங்கி ஏறட்டுன்ட்டு. சரி ஓகே விடுங்க. அவர் சின்ன ஒரு பூட்டு போட்டிருக்காங்க. திறந்து விட்டுருந்தா இங்கேருந்து அந்த பில்டிங் ஈஸியாக பக்கத்தில் போயிடலாம். ஓகே போகலாம். இப்போ தான் ஏறினேன், மாடி இறங்கணும். ஓகே, இந்த ஒட்டினா மாதிரி அடுத்த பில்டிங். ம் எந்த பக்கம் போகிறதுன்னே தெரில, பயமாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த பக்கமாக யாரையுமே காணோம். சிடிஎஸ் இந்த பக்கமாக கேட்கறது கூட ஆள் இல்லை. இதான் போட்டிருக்கு. வந்துட்டேன். சிடிஎஸ் இதான் ஃபோன் பண்ணி பார்க்கலாம். நான் பார்த்தேன், தெரியுதுங்களா இங்கே கேட் பூட்டி இருக்குன்ட்டு இருப்பேன். இப்போ பில்டிங் இறங்கி ஏறி வரேன். எதுக்கு இது போட்டிருக்காங்கன்னு தெரில, பார்க்கலாம். ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். மாதங்கி சிஸ்டரை பார்த்துட்டேன். இவங்களுடைய மாமாவுக்கு தான் ஆப்ரேஷனு. ஒரு அஞ்சு யூனிட் தேவைப்படுது. அதான் ஃபஸ்ட்டு நான் கொடுக்க வந்திருக்கேன். இன்னும் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லியிருக்காங்களாம், அவங்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லாத பட்சம் நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் விருப்பம் உள்ளவங்க வந்து பிளட்டு தரலாம். ஓகேவா? இப்போ பிளட்டு தரது தான் பிளட் பேங்க் போகிறோம் இல்லையா? நீங்கள் நல்லா இருக்கியாம்மா? அங்கே நல்லா இருக்கு. டயர்டாக இருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் சுத்தவே நான் இங்கேருந்து சுற்றதா போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு டெஸ்ட்டு ஒரு ஒரு பக்கம் போனோம்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகே, இங்கே முக்காடு போட்டதால உங்களுக்கு தெரியல. நான் டான்ஸ் அவங்களுக்கு போடுறேன் பாருங்கள்.
இங்கே தான் பிளட்டு கொடுக்கணும். பிளட்டு கொடுத்தாச்சு, அந்த பிளட்டை நிற்க மாட்டேங்குது, அப்படியே ஊற்றின்னு இருக்குங்க பாருங்க. அப்படியே பிளட்டெல்லாம் கீழே கொஞ்சம் கொட்டிடுச்சு. நிற்கும் நாங்கள், நம்மளுக்கு இவ்வளோ பிளட்டு கொட்டியிருக்கு பாருங்க. நிற்காம வந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு செக் பண்ண டாக்டர் இவங்க தான், யாருமே இல்லை, இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன். ரொம்ப நேரம் ஆச்சு, ஷர்ட்டெல்லாம் பிளட் ஆகிடுச்சு. இந்த கையில் குத்துனாங்க, வரல. அப்புறம் இந்த கையில் குத்துனாங்க. ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி தராங்க, குருதி கொடையாளர் பாராட்டுச் சங்கம் கவர்மெண்ட்டு. ஓகே, ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்துட்டு போக சொன்னாங்க. வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா மைக் வச்சு ஊற்றினா நல்லா தான் இருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்து தான் போனேன் நான். ஓகே, வெளியே வந்தாச்சு. ஒன்றும் மயக்கம்லாம் கேர்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் உட்கார உட்காருந்தாங்க. வந்துட்டேன் நான். நான் என்ன தெரியுங்களா, இந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் ஒரு பக்கம் போகணும், டெஸ்டிங் ஒரு பக்கம் போகணும், ப்ளட்டு ஒரு பக்கம் போகணும், கொஞ்சம் அலைய வேண்டியதாக இருக்கும். இவருக்கு தான் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடக்க போகுது. அதுதான் ப்ளட்டு கொடுக்க வந்திருந்தேன். இவர் கூடிய சீக்கிரம் உடம்பு சரியானு சொல்லிட்டு நாமளும் ப்ரே பண்ணிக்கலாம். மாதுங்கி கண்டிப்பாக நம்ம பிரதர் சிஸ்டர் கண்டிப்பாக ப்ரே பண்ணிப்பாங்க. ஓகேவா? இவங்க தான் ஃபுல் கேர், நம்ம கூட டான்ஸ் ஆடுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ஓகேங்க, ப்ளட்டு கொடுத்தாச்சு. அவன் நல்லபடியாக ஆப்ரேஷன் ஆகும். அடுத்து வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். என்ன சமையல் தெரில, வீட்டுக்கு போனாலும் தெரியும். எப்போ வந்து நான் ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்தேன். மணி இப்போ என்ன ஆகுதுன்னா மணி ரெண்டரை கிட்ட ஆகுது. வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு மூன்றரை கிட்ட ஆகிடும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் சொல்ல வந்தேன், ஞாபகம் மாட்டேங்குது. ஓகேவா? ரத்த தானம் செய்வோம், உயிரை காப்பாற்றுவோம். Thank you.